அண்டை அயலார மூணு வகையாக இஸ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, பிரிக்கிறாங்க. எப்படி பிரிக்கிறாங்கன்னு சொன்னா, அல் ஜீரானு சலாசத்துன், அண்டை வீட்டுக்காரங்க வந்து மூன்று வகையாக இருக்கிறார்கள். ஜாருல்லஹு ஹக்குன் வாஹித், ஒரு அண்டை அயலார் அவருக்கு ஒரே ஒரு உரிமை மாத்திரம் இருக்கிறது, ஒரே ஒரு உரிமை மாத்திரம் இருக்கிறது. வஹுவா அதுனல் ஜீரானி ஹக்கா, இவர்தான் ஆக தாழ்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அண்டை அண்டை அயலார். அடுத்து சொல்றாங்க ஜாருல்லஹு, இன்னொரு அண்டை வீட்டார் இருக்கிறாங்க, ஹக்கானி, அவங்களுக்கு ரெண்டு உரிமைகள் இருக்கிறது. இன்னொரு ஜாருல்லஹு, இன்னொரு அண்டை வீட்டார் இருக்கிறார், சலாசத்து ஹுகூக், மூன்று உரிமைகள் இருக்கிறது அப்படிங்கிற வகையில சொல்லிட்டு வஹுவ அஃலலுல் ஜீரானி ஹக்கா, இவர்தான் சிறந்த வகையில் இருக்கக்கூடிய அந்த உரிமை படைத்தவர் என்கிற வகையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு ஒவ்வொரு ஆட்களாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அப்படியே விவரிக்கிறாங்க. ஒரு சின்ன பிள்ளைக்கு பாடம் நடத்தக்கூடிய வாத்தியார் போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விவரிக்கிறாங்க. ஃபஅம்மல்லதி லஹு ஹக்குன் வாஹிதுன், ஒரே ஒரு உரிமை மாத்திரம், ஹக்கு மாத்திரம் இருக்கக்கூடிய அந்த அண்டை விட்டார் யார் என்று சொன்னால் ஃபஜாரும் முஷ்ரிக், இந்த இணை அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய, இறைவனை மறுக்கக்கூடிய அந்த அண்டை வீட்டாருக்கு வந்து லா ரஹமலஹு, அவருக்கு சொந்தம் இல்லை. ஆனா பக்கத்து வீட்டுக்காரர் அவர் இணை வைக்கக்கூடியவராக இருக்கிறார், அவர் வந்து இறை மறுப்பாளராக இருக்கிறார், அல்லது வேறு ஏதாவது இச கொள்கையுடையவராக இருக்கார். இருந்தாலும் கூட லஹு ஹக்குல் ஜார், அண்டை வீட்டார் அப்படிங்கிற ஒரே ஒரு உரிமை அவருக்கு இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார். அடுத்து சொல்றாங்க, அம்மல் ஜார் உள்ளதே ஹக்கானி, ரெண்டு உரிமைகள் உள்ள அந்த அண்டை வீட்டுக்காரர் யார் என்று சொன்னால் ஃபஜாருன் முஸ்லிம், ஒரு முஸ்லீமான அண்டை வீட்டார், அண்டை வீட்டுக்காரர். லஹு ஹக்குல் முஸ்லிம், முஸ்லீம் அப்படிங்கிற ஒரு உரிமை இருக்கிறது. முஸ்லீமுக்கு நாம என்னவெல்லாம் நாம செய்யணுமோ, கடமைகள் இருக்குதோ அந்த உரிமைகள் அவருக்கு என்ன செஞ்சிரும், வந்துடும். வஹக்குல் ஜவாரி, இந்த அண்டை வீட்டுக்காரர் அப்படிங்கிற வகையில ரெண்டு உரிமைகள் அவருக்கு இருக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அடுத்து சொல்றாங்க, அம்மல்லதி லஹு சலாசத்து ஹுகூக், மூன்று உரிமைகள் உள்ள அண்டை வீட்டுக்காரர் யார் என்று சொன்னால் ஃபஜாருன் முஸ்லிமுன் து ரஹம், அவர் அண்டை வீட்டுக்காரராக இருப்பார், முஸ்லீமாக இருப்பார், நம்முடைய சொந்தக்காரராக இருப்பார், நம்முடைய நெருங்கிய சொந்தக்காரராக இருப்பார். இவருக்கு வந்து லஹு ஹக்குல் ஜவார், அண்டை வீட்டுக்காரர் அப்படிங்கிற ஒரு உரிமையும் இருக்கிறது. வ ஹக்குல் முஸ்லீம், முஸ்லீம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த உரிமை இருக்கிறது. வ ஹக்கு ரஹம், உறவினர் சொந்தம் அப்படிங்கிற வகையில அந்த மூன்று உரிமைகள் இருக்கிறது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இந்த அண்டை வீட்டுக்காரரை மூன்று வகையாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, பிரிக்கிறாங்க. அடுத்து